வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. இருக்கக்கூடிய இடம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் இருக்கோம். மானாமதுரையிலிருந்து நமது இளையாங்குடி செல்லக்கூடிய பாதையில் இங்கே இருக்க அழகர் கோயில் தெரு, இங்கே டூ வீலர் ஒர்க் ஷாப் வைத்துக் கொண்டிருக்கிறார் ஸ்ரீ ராம் டூ வீலர் ஒர்க் ஷாப் உரிமையாளர் கே சுந்தரபாண்டியன். இந்த ஒர்க் ஷாப் கடையில் தான் என்னுடைய உயிர் நண்பன், என்னோட பள்ளிக்கூடத்தில் ஒன்றா படித்த என் நண்பன், ஒரு மாற்றுத்திறனாளி, என் அருமை சகோதரன், என் கூட படித்த முத்துக்குமார். முத்துக்குமார் வந்து டபுள் MA படிச்சிருக்கேன். தயவு செய்து அரசு கவனத்திற்கு இவனுக்கான ஏதாவது அரசாங்க வேலை கொடுங்க. கண்டிப்பாக அவனுக்கு குடும்பம் இருக்குது. அருமை உறவுகளே, இன்னும் கல்யாணம் ஆகலை. அவன் என்ன சொல்கிறேன், இந்த காலத்தில் யார் பொண்ணு கொடுப்பா எனக்கு, நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு. ஆனால் தன்னுடைய தன்னம்பிக்கை விடலை. இந்த ஸ்ரீராம் டூ வீலர் ஒர்க் ஷாப் உரிமையாளருக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நல்ல உள்ளம் இங்கே அடைக்கலம் கொடுத்து இங்கே முத்துக்குமார் அவர்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அருமை உறவுகளே, இந்த இருக்காரு அண்ணன் சுந்தரபாண்டி அண்ணன். கண்டிப்பா இந்த சுந்தரபாண்டி அண்ணன் இவருடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து, இதை நான் ரொம்ப வரவேற்கிறேன். யாரேனும் கஷ்டப்படக்கூடிய ரொம்ப கஷ்டமான குடும்பத்துல 18 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர், என்னது இளைஞர்கள், ஆமா 18, 2 பேர் 3 பேர் இந்த ஒர்க் ஷாப்புக்கு வேலைக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ரெண்டு பேர் மூணு பேர்.
ஏன்னா அதுலயும் நான் கேட்டேன், யாரா இருந்தா வரலாமா? இல்லை, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், 18 வயசுக்கு மேலே உள்ள இளைஞர்கள் இந்த கடைக்கு வரணும், அந்த சிறுவர்களை வேலைக்கு அமர்த்துறது எனக்கு பிடிக்காது அப்படி சொல்லியிருக்காரு சுந்தரபாண்டி அண்ணன். என்னுடைய உயிர் நண்பன் முத்துக்குமார் இந்த ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, அவனுக்கு நம்ம ஏற்கனவே நம்மளால முடிந்த உதவியை 3000 கொடுத்துட்டு போனோம். இப்போ ஒரு 2000 ரூபாய் அவனுக்கு கொடுத்துருக்கோம். அருமை உறவுகளே, அவனுக்கு போக்குவரத்துக்கு ஒரு வண்டி வேணும்னு கேட்டிருக்கேன். அந்த 3 சக்கர பேட்டரி வண்டி, Electric scooty கண்டிப்பா அனைத்து தமிழர்களும் நம்ம செய்து கொடுப்போம்.
Electric scooty.
இவனுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய அண்ணன் சுந்தரபாண்டி அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அருமை உறவுகளே, டபுள் எம்ஐ படித்து தன்னுடைய மாற்றுத்திறனாளி என்று கூட, மாற்றுத்திறனாளி இல்லை அவர்கள்லாம் நமக்கு கூட அதிகமாக அறிவு உள்ளது, திறமைகள் அதிகமாக இருக்கிறனால அவர்கள் மாற்றுத்திறனாளி. தன்னுடைய உடம்பு ஊனம் கிடையாது, உள்ளத்துல தான் நல்ல கைகால் இருக்கிறவங்களுக்கு ஊனம் இருக்கு. அதெல்லாம் பொருட்படுத்தாம மேலப்புற ஒரு கிராமத்துல பிறந்து அங்கிருந்து வந்து மானாமதுரை டவுனு இங்கே அழகர்கோவில் தெருவில் உள்ள ஸ்ரீராம் ஒரு ஷாப்பில் வந்து வேலை பார்த்துட்டு அன்றாட கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வீட்டுக்கு எடுத்து போறாங்க. அதே மாதிரி அண்ணன் சுந்தரபாண்டி அண்ணனை நான் சொல்லி ஆகணும், வந்தவனே சொன்னாரு, என்னால என்ன முடியுமோ அந்த உதவியை நான் தினசரி முத்துக்குமாருக்கு செய்கிறேன். என்னுடைய உயிர் நண்பன், பள்ளிக்கூட வயசுல சின்ன வயசுல நாங்கள் ஓடி ஆடி விளையாண்டு அவ்வளோ ஒரு உயிர் நண்பன் இன்னைக்கு இந்த அளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அருமையுறவுகளே, உங்களால் இயன்ற உதவியை என் நண்பன் முத்துக்குமாருக்கு தாருங்க.
இந்த ஸ்ரீ ராம் ஒர்க் ஷாப்பு இருக்கக்கூடிய இடம் நம்ம அழகர் கோயில் தெரு, மானாமதுரை அழகர் கோயில் தெருவில் இருக்குது. தயவு செய்து கஷ்டப்படக்கூடிய 18 வயசுக்கு மேலே உள்ள இளைஞர்கள் 3 பேர் இங்கே வேலைக்கு தேவைப்படுதான். கண்டிப்பாக விருப்பப்பட்டவங்க அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஒர்க் ஷாப்புக்கும் இந்த மாதிரி நல்ல மனிதர் உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. என் நண்பனை இங்கே வைத்து ஆமா பராமரித்து இவனுக்கு ஒரு வேலை கொடுத்த இந்த நல்ல இதயத்துக்கு நன்றி. முத்துக்குமாருக்கு நம்மளால இயன்ற உதவியை செய்வோம். அவன் கேட்ட அந்த பேட்டரி வண்டியை தயவு செய்து வாங்கி கொடுப்போம். அருமை உறவுகளே, தயவு செய்து இந்த வீடியோ பார்த்தோன்னே ஷேர் பண்ணுங்க என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.